தொடர்ந்து செய்ய வேண்டிய வேலை திட்டம் அவர்களிடம் இருக்கிறது சிலருடைய பெயர்களை நாம் குறிப்பிடாமலேயே பேசலாம் என்று கருதினோம் அந்த காலம் கடந்து விட்டது என்று கருதுகிறேன் இந்த மேடையில் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன் நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எதிர்க்க வேண்டிய நேரடியாக எதிர்க்க வேண்டிய கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோம் அச்சப்பட்டு அச்சப்பட்டு நின்றோம் இவர்களை பெரியவர்கள் ஆக்கிவிடக் கூடாது என்று புறக்கணிக்க நினைத்தோ உண்மையை சொல்லுகிறேன் நான் உண்மைகளுக்கு எப்போதும் வெட்கப்பட்டவன் இல்லை சீமானை இனி நான் சொல்லித்தான் பெரிய ஆள் என்று நான் நினைத்தால் நான் தவறாக என்னை பற்றி கணக்கு போடுகிறேன் என்று பொருள் என்னை காட்டிலும் தமிழ்நாட்டில் சீமானுக்கு இன்றைக்கு கூடுதலாக ஆதரவு இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நான் வெட்கப்படவில்லை எது உண்மையோ அதை சொல்லுகிறேன் எனவே நான் சொல்லி பெரிய ஆளாக போகிறான் என்பதில்லை ஆனா அங்க ஏற்கனவே ஒருத்தன் தன்னோட கால் தரத்தை புதிச்சுட்டான்னு அவங்க யாருக்குமே தெரியல பவர்ஃபுல் பீப்புள் கம் ஃப்ரம் பவர்ஃபுல் பிளேசஸ் உங்களை மிச்ச சொச்செல்லாம ஒழிச்சுட்டு தாண்டா நான் போவேன் நீங்க நினைச்சுக்கிறீங்க